Hello friends, welcome to our channel my Cooking Journey. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரே ஒரு மாம்பழத்தை வச்சு ஹெல்த்தியாக ஈஸியாக செய்யக்கூடிய மேங்கோ ஜெல்லி ஸ்வீட் தாங்க செஞ்சு காமிச்சிருக்கேன்.
ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ நான் ஒரு மாம்பழம் எடுத்திருக்கேங்க. மாம்பழத்தை வந்து இது போல் பாதியாக கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணிவிட்டு இதில் வந்து மாம்பழத்தில் பாருங்கள், இந்த வீடியோவில் காமிச்ச மாதிரியே நான் வந்து நீங்கள் ஸ்லைஸ் போட்டுக்கோங்க. இது போல் ஸ்லைஸ் போடுறதால வந்து நமக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இது போல் செஞ்சு குழந்தைங்களுக்கு கட் பண்ணி கொடுத்தீங்கன்னா இது வந்து க்யூப் க்யூபாக இருக்கிறதால நல்லா அழகாக இருக்கும். இது குழந்தைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வருங்க பாருங்கள், ரொம்ப அழகாக வந்திருக்கு பாருங்கள். இதை இப்போ ஈஸியாக வந்து நம்ம எடுத்துடலாம். இப்போ நான் வந்து எடுத்த மாம்பழத்தில் வந்து ஃபுல்லாகவே நான் எடுத்துட்டேங்க. க்யூப்ஸ் எடுத்துட்டேன். இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். தண்ணி சேர்க்காம அப்படியே கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு மேங்கோ பியூரி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து இதை ஒரு கப்பில் அளந்திருக்கேன். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு மேங்கோ பியூரி கிடச்சிருக்கு. இந்த மேங்கோ பியூரிக்கு 1/4 கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளோர் எடுத்துக்கலாங்க. அதையுமே நம்ம சேர்த்து மேங்கோ பியூரியில் சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து 1/4 கப்பை விட கொஞ்சம் அதிகமாக சர்க்கரை எடுத்துருக்குங்க, அதையும் சேர்த்துட்டோம். இப்போ ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். அந்த தண்ணியை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து அலசி சேர்த்துருக்கேன். அதுக்கடுத்து இன்னொரு அரை கப்பு சேர்த்துருக்கேங்க. 1.5 கப்பு சேர்த்துருக்கேன் தண்ணி. தண்ணி சேர்த்துட்டு இந்த நம்ம மேங்கோ பியூரியில் இந்த கார்ன்ஃப்ளோர் மாவை வந்து கட்டிகள் இல்லாமல் நல்லா இது போல் கலந்து விட்டுருங்க.
ஸ்டவ் பற்ற வச்சு கிண்டிக்கலாங்க. நான் இந்த வீடியோவில் காமிச்ச மாதிரி இது போல் கை விடாமல் நல்லா கிண்டி விடணும். இதில் கார்ன்ஃப்ளோர் மாவு வந்து கட்டிகள் இருந்தாலுமே இது போல் நீங்கள் வந்து நல்லா கட்டிகளை உடச்சி விட்டு கிண்டி விடும்போது நல்லா வெந்து வருங்க. இப்போ நமக்கு வந்து பாருங்கள் வெந்து வருது. நம்மளோட கார்ன்ஃப்ளோரும் இந்த மேங்கோ பியூரியும் சேர்ந்து நல்லா வெந்து வருது பாருங்கள். இந்த சைட்லலாம் பாருங்கள் கொஞ்சம் நுரைச்ச மாதிரி நல்லா வந்து நல்லா வெந்து வருது.
சைடில் நல்லா எடுத்து விட்டு எடுத்து விட்டு நல்லா கிண்டிக்கலாம். இது நல்லா அல்வா பதத்தை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கணுங்க. அதுபோல் நம்ம வந்து இந்த ஜெல்லிக்கு வந்து கிண்டி எடுக்கணும். இப்போ பாருங்கள், நம்ம கார்ன்ஃப்ளோர் மாவும் நம்ம மேங்கோ பியூரியும் சேர்ந்து நல்லா வெந்து பாருங்கள். நல்லா தள தள தளன்னு இது போல் கொதிச்சு வருது பாருங்கள்.
இப்போ வந்து இது நமக்கு ரெடி ஆகிட்டே வருது. பாதி அளவுக்கு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேங்க. அதுக்கடுத்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துருக்கேன். அதையுமே சேர்த்து நல்லா கிண்டி விடலாம். ஓரங்களை எடுத்து எடுத்து விட்டு கிண்டும் போது நமக்கு நல்லா பர்ஃபெக்டாக ரெடியாகி வருங்க. ரொம்ப ஈஸியாக செய்யலாம், சுவையாகவும் இருக்கும். ஒரு கப் மேங்கோ பியூரிக்கு 1/4 கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளோர் மாவு, 1/4 கப்பை விட கொஞ்சம் அதிகமாக சுகர் எடுத்திருந்தேன். நீங்கள் 3/4 கப் அளவுக்கும் சுகர் எடுத்துக்கோங்க, அதிகமாக நீங்கள் ஸ்வீட் சாப்பிட்றவங்களா இருந்தால். அதுக்கடுத்து 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருந்தேன். பர்ஃபெக்டாக இருந்தது எனக்கு.
இப்போ நம்ம ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டோம். நெய் சேர்த்து நல்லா கிண்டி விடலாம். இந்த சைடெல்லாம் எடுத்து விட்டு நல்லா கிண்டி விடலாங்க. கிண்டி விட்டு நமக்கு பர்ஃபெக்டான மேங்கோ ஜெல்லி ரெடிங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்து கொப்பளிச்சுக்கிட்டு வருது பாருங்கள். இதுதான் பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம ஸ்பேச்சுலாவில் எடுத்து விட்டால் மடிப்பாக வேணும். இதுதான் பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஏற்கனவே நான் வந்து தட்டில் நெய் தடவி வச்சுருந்தேங்க, அதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். மேலே சமன்படுத்தி விட்டுடலாம். அதுக்கடுத்து ஒரு 2 மணி நேரத்துக்கு நல்லா வந்து இது நல்லா சூடு ஆறணுங்க. சூடு ஆறின உடனே வந்து இதை வந்து தட்டில் இருந்து பிரிஞ்சு வரும். இப்போ பாருங்கள், தட்டில் இருந்து இது வந்து பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ வந்து பீஸ் போட்டுடலாங்க. பீஸ் போட்டு இன்னொரு பிளேட்டு வச்சு கவுத்தா நமக்கு ஜல்லி கிடச்சிருங்க. இதை வந்து நம்ம ஏற்கனவே பீஸ் போட்டிருப்போம் இல்லையா, அதே இதில் வந்து நம்ம ஒரு ஸ்பூனால் வந்து எடுத்தோம்னா பர்ஃபெக்டாக நமக்கு ஜல்லி கிடச்சிருங்க. வாயில் வச்சாலே கரையுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தவறாமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.